மம்மி, இன்னைக்கு லஞ்ச் புலாவ் செஞ்சுட்டேன் மம்மி.
பட்டாணி போடல?
மம்மி, மட்டர் புலாவ் தான், அதாவது பட்டாணி புலாவ் தான் மம்மி செஞ்சேன் நானு.
அவனுக்கு பட்டாணி போட்டா பிடிக்காதுமா. நீ இப்ப பட்டாணி இல்லாம செஞ்சிரு புலாவ்.
சரிங்க mummy.
A few moments later.
இந்தாங்க மம்மி காஃபி.
காஃபி குடுத்துட்டியாமா அவனுக்கும்? சக்கரை இல்ல தானே?
மம்மி இல்ல மம்மி, எல்லாருக்கும் கலக்கும் போதும் ஒன்னாவே கலந்துட்டேன் மம்மி.
அம்மா, அவன் சக்கரை போட்டு காஃபி குடிக்க மாட்டாம்மா. சக்கரை இல்லாம அவனுக்கு கலந்து கொடுத்துருப்போமா.
சரிங்க mummy.
The next day.
அம்மா, இன்னைக்கு என்னம்மா சாம்பார் வைக்க போற?
மம்மி, அதுதான் உங்ககிட்ட நான் பேசினாலும் இருந்தேன் மம்மி. நான் வந்து எல்லாமே ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்றேன். இன்னைக்கு நீங்களே சமைச்சிடுறீங்களா? நான் சமைச்சா ரெண்டு தடவை சமைக்கிற மாதிரி ஆயிருது மம்மி.
சரி, நீ அதெல்லாம் ரெடி பண்ண, நான் வந்து பாக்குறேன்.
ஆ சரி.
A few inches later.
Mummy, உருளைக்கிழங்கு பொரியல் செய்யலான்னு இருக்கேன். பொடி பொடியா கட் பண்ணட்டுமா, நீள நீளமா கட் பண்ணட்டுமா?
அம்மா, பொடி பொடியா கட் பண்ணணும். அவனுக்கு அப்படி செஞ்சாதான் ரொம்ப பிடிக்கும்.
ஐயோ, அப்படி எனக்கு கட் பண்ண வராது மம்மி. நீங்களே கட் பண்ணிட்டு நீங்களே சமைச்சிடுறீங்களா?
சரி குடுமா.
Later that same evening.
Mummy, இன்னைக்கு நைட் உப்புமா செய்யலான்னு இருக்கேன்.
நிறுத்துமா, நீ எது வேணா செய், என் பையன் அதை சாப்பிட்டுக்குவான். நான் ரெண்டு தடவை சமைக்கிற மாதிரி வச்சுக்காத, போம்மா.
ஆ okay mummy.
ஆமா, காலையில இருந்து அவன் பையனுக்கோசரம் பார்த்து பார்த்து சமைச்சது எனக்கு இடுப்பெல்லாம் வலிக்குது. வேண்டாம் சாமி, அவளே ஏதோ சமைச்சுக்கிட்டோம்.